பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்பது, இறைவார்த்தை பதினொன்று. ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆற்றல் அளிப்பாராக. ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக. ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்குவாராக. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அதிகாலையிலே பரிசுத்தமான நற்கருணை நாதரை நாம் தேடி வந்திருக்கின்றோம். அவரோடு பேசுவதற்காக, அவர் நம்மிடம் பேசும் பொழுது அவர் கொடுக்கக்கூடிய வார்த்தையை கேட்பதற்காக அவருடைய திருமுகத்தை நாடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தையின்படி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதித்து உங்களுடைய தேவைகளை சந்திப்பாராக. பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார், அவர் உங்களுக்கு சமாதானம் அருள்வாராம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் வாசிக்க கேட்ட வார்த்தையிலே மூன்று ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கின்றார். ஒன்று, ஆண்டவர் உங்களுக்கு ஆற்றல் அளிக்கின்றார். இரண்டாவது, சமாதானம் தருகின்றார். மூன்றாவது, அவர் உங்களை ஆசி வழங்குகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த மூன்று ஆசீர்வாதங்களும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே தேவைப்படுகின்றது. இதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். முதலில் நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஆற்றல் தேவை. அந்த ஆற்றலை தருபவர் நம் கடவுள். பலவீனமான சூழ்நிலையிலே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கின்றார். எவ்வாறு பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், எவ்வாறு ஆண்டவரை தேடி வர வேண்டும், பலவீனமானவர்கள் எவ்வாறு ஆண்டவரை நோக்கி இருக்கும் பொழுது அவர்கள் பலன் அடைந்து இந்த உலகத்தில் வாழ முடியும் என்பதை ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுத் தருகின்றது. பிரியமானவர்களே, எனவேதான் நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிப்பதற்கு முன்பாக ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து பரிசுத்த ஆவியானுடைய உதவியை தேட வேண்டும். பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, எசாயா நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது இறை வார்த்தையிலே, அவர் சோர் உற்றவர்களுக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவரிடம் ஊக்கமடைய செய்கின்றார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஒருவேளை இந்த நாளில் நீங்கள் பலவீனமாக இருக்கலாம், உங்களுடைய குடி பழக்கத்திலிருந்து வெளியிலே வர முடியாதபடி பலவீனத்தோடு இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்தில் இருந்து வெளியிலே வர முடியாதபடி தவித்து கொண்டு இருக்கலாம். சோர்வுற்று நீங்கள் உங்களுடைய வேலையை செய்ய முடியாமல் இருக்கலாம். நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையில் இருந்து எழுந்து உங்களுடைய சொந்த தேவைகளை கூட நிறைவேற்ற முடியாமல் இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு ஆற்றல் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவர் நமக்கு ஆற்றல் கொடுக்கும் பொழுது, பலன் தரும் பொழுது அதை நம்மிடம் இருந்து யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது பிரியமானவர்களே. எனவேதான் ஆண்டவர் தரக்கூடிய அந்த ஆசீர்வாதம் நமக்குள் இருக்க வேண்டும். அந்த பலன் பரிசுத்த ஆவியானவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக பரிசுத்த ஆவியானவர் அந்த பலத்தை நமக்கு தருகின்றார். இரண்டாவதாக மிகவும் முக்கியமான ஒரு ஆசீர்வாதம் சமாதானம். இந்த சமாதானத்தையும் ஆண்டவர் நமக்கு தர சித்தமாக இருக்கின்றார். எப்படி ஆண்டவர் அந்த சமாதானத்தை நமக்கு கொடுக்க முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். பிரியமானவர்களே, யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் ஆண்டவர் அழகாக சொல்லுகின்றார் தன்னுடைய சீடர்களை நோக்கி, நான் உங்களுக்கு சமாதானத்தை தருவேன். நான் தரக்கூடிய சமாதானம் இந்த உலகம் தரக்கூடிய சமாதானம் போன்றது அல்ல என்று அவர் வாக்கு கொடுத்திருக்கின்றார். எதற்காக ஆண்டவர் அந்த அமைதியை தர வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்திலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அமைதியும் சமாதானமும் இல்லை என்றால் அவன் நிம்மதியை இழந்து போய்விடுகின்றான். அந்த நிம்மதியை இழக்கும் பொழுதுதான் சாத்தான் அவனோடு கடந்து வந்து அவனுடைய பலவீனத்திலே அதிகமாக அவனை தூண்டி அவனை தற்கொலை செய்வதற்கு கூட அவன் ஒரு கருவியாக பயன்படுத்தி கொள்கின்றான். எனவேதான் அப்படிப்பட்டவர்கள், சமாதானம் இல்லாதவர்கள், ஆண்டவரை நோக்கி இல்லாதபடி அவர்கள் வழி விலகி போகிறார்கள். ஆண்டவரை தேடாதபடி ஏனோ தானோ என்று ஒரு வாழ்க்கை வாழ்ந்து தன்னையே தீயவனாக தீயவளாக மாற்றிக்கொள்கிறார்கள். எனவேதான் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது அந்த சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அந்த வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் அந்த வார்த்தை மிகவும் முக்கியம் பிரியமானவர்களே. எனவேதான் அவர் உயிர் தெழுந்த பிறகு தான் சந்தித்த சீடர்களை நோக்கி சொன்னார், சமாதானம் உரித்தாகுக, அமைதி உரித்தாகுக. அதே அதை அதே வார்த்தை தான் நம்முடைய புதிய போப்பாண்டவரானவர் அழகாக சொன்னார். முதல் சந்திப்பிலே மக்களை பார்த்து சொன்னால் அமைதி உரித்தாகுக என்றும். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அமைதி இல்லை என்றால் அவனால் இந்த உலகத்தில் வாழ முடியாது, அவனால் எந்த காரியங்களையும் செய்ய முடியாது. எனவே அதிகாலையில் எழுந்து அந்த ஆண்டவர் தரக்கூடிய அமைதியை பெற்றுக்கொண்டு ஆண்டவர் தரக்கூடிய அந்த அமைதியை சுவைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்குவாராக என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய விருப்பமே உங்களுக்கு ஆசி வழங்குவதுதான். ஆண்டவருடைய விருப்பமே தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர்கள் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். அதைத்தான் மூன்று யோவான் இரண்டாவது வார்த்தையிலே நாம் கே பார்க்கின்றோம். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வதை போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பாருங்கள், இந்த வார்த்தையிலே எல்லாம் அடங்கி இருக்கின்றது. நம்மளுடைய ஆற்றல் குறையும் பொழுது நாம் பலவீனமாகி நோய்வாய்ப்படுகின்றோம். இரண்டாவதாக சமாதானம் குறையும் பொழுது நம்முடைய உள்ளத்திலே உள்மன காயம் ஏற்படுகின்றது. மூன்றாவதாக ஆண்டவருடைய கரம் ஆசீர்வதிக்கவில்லை என்றால் நாம் நம்முடைய வாழ் நம்முடைய வாழ்க்கை முழுவதுமாக திசை மாறி சென்றுவிடும். எனவேதான் ஆண்டவர் தரக்கூடிய அந்த ஆசியை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, யார் யாரெல்லாம் இந்த நாளிலே இந்த மூன்று வகையான ஆசீர்வாதம் எனக்கு தேவை என்று சொல்லி உண்மையிலும் உண்மையுமாக நற்கருணை நாதரை நோக்கி நீங்கள் ஜெபிக்கிறீர்களோ, ஆண்டவர் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை தருகின்றார். எனவே இந்த வார்த்தைகளை மனதில் நிறுத்தி நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, அவர் நல்ல ஜெபிக்கக்கூடிய ஒரு சகோதரி. அவருக்கு திருமணமான பிறகு தன்னுடைய ஜெப வாழ்க்கையில் அவர் தொடர்ந்தார். அவருடைய கணவரானவர் ஜெபிக்கக்கூடியவர் கிடையாது. அவர் சிறிது சில மாதங்களுக்கு பிறகு தன்னுடைய வாழ்க்கை தாறுமாறாக போய்கொண்டு இருப்பதை அந்த சகோதரி பார்த்தாள். தன்னுடைய கணவன் ஒரு குடிகாரனாக இருந்தான், பெண்களோடு தொடர்பு உள்ளவனாக இருந்தான். ஆனால் இந்த சகோதரி தன்னுடைய கணவனை நேரடியாக திருத்த முடியாது. என்ன செய்தார் தெரியுமா? ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஆண்டவரை நோக்கி ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விட்டு தன்னுடைய கணவனுடைய சமாதானத்திற்காகவும் தன்னுடைய கணவனுடைய ஆற்றல் பலப்பட வேண்டும் என்பதற்காகவும் அவருக்கு அமைதி தேவை, ஆசி தேவை என்பதை ஆண்டவரிடம் வெளிப்படுத்தி அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, நடந்தது என்ன தெரியுமா? ஒரு வருட காலத்திற்குள் அந்த கணவர் ஆனவர் மனம் மாறி முழுவதுமாக திருந்தி தன்னுடைய மனைவியோடு அந்த குடும்ப ஜெபத்திலே சேர்ந்து கொண்டார். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய கணவர் திருந்தாதவராக இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகள் திருந்தாத பிள்ளைகளாக இருக்கலாம், உங்களுடைய மனைவி சொல் பேச்சு கேட்காதவளாக இருக்கலாம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவரை நோக்கி திரும்புங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது, ஆண்டவர் உங்களை பலப்படுத்தும் பொழுது உண்மையிலே நீங்கள் ஆசி பெற்றவர்களாக இருப்பீர்கள். ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த மூன்று ஆசீர்வாதங்களும் உங்களோடு தங்கும். எனவே சில மணித்துளிகள் கண்களை மூடி என்னோடு இணைந்து ஆண்டவர் கொடுத்த வார்த்தையின்படி அந்த ஆசீர்வாதத்திற்காக நாம் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உமது வார்த்தை மெய்யானது, உமது அருள் ஆற்றல் மெய்யானது, உமது பலன் மெய்யானது. விண்ணகத்தில் இருந்து நீர் வழங்கக்கூடிய ஆசீர்வாதம் உண்மை உள்ளது என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்தி எங்களை ஆசீர்வதிக்க சித்தனமாயினீரே. ஆண்டவரே, வலிமை இழந்த இந்த நேரத்திலே உம்மை நோக்கி ஜெபிக்கிறவர்களுக்கு ஆற்றல் கொடுப்பீராக. சமாதானத்தை இழந்து தவிக்கக்கூடிய குடும்பங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் என் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வேண்டும், என் ஆண்டவர் எனக்கு வேண்டும், என் ஆண்டவருடைய பலனும் வல்லமையும் எனக்கு வேண்டும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் என் ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவார்களாக. ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அவர்களுடைய விண்ணப்பங்களை நான் உமது பெயரினால் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. நீர் அந்த விண்ணப்பங்களை அருள் கூர்ந்து அவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்ப கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, என்னால் எதையும் செய்ய முடியாது. நானும் ஒரு பலவீனமான ஒரு மனிதன் சுவாமி. நானும் ஒரு பாவியாக இருக்கின்றேன். என்னுடைய பாவங்கள், குற்றங்கள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி என்னை ஆசீர்வதித்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு மகனாக மகளாக என்னை என்னை மாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதித்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தரக்கூடிய அந்த அமைதியையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஆற்றலையும் பெற்றவர்களாக அவர் தரக்கூடிய மெய்யான விண்ணக அருள் அடையாளங்களையும் ஆசீர்வாதத்தையும் இப்பொழுது நற்கருணையில் இருந்து நாம் பெற்றுக்கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.